வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
புல்வாமா தாக்குதலில் வீர மரணமடைந்த ராணுவ வீரர்கள் C. Sivachandran CRPF, G. Subramanian CRPF ஆகியோருக்கு மரியாதை செலுத்தி குடும்பத்தினருக்கு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சார்பாக தலா 1 லட்சத்திற்கான காசோலையினை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர் மாண்புமிகு கு. செல்வப்பெருந்தகை MLA அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் மாநில தலைவர் மாண்புமிகு சு. திருநாவுக்கரசு ex-MP அவர்கள் முன்னிலையில் திருச்சி மாநகர் மாவட்ட தலைவர் கவுன்சிலர் எல். ரெக்ஸ், தெற்கு மாவட்ட தலைவர் கவுன்சிலர் கோவிந்தராஜ், வடக்கு மாவட்ட தலைவர் கலை, முன்னாள் இராணுவத்தினர் அணி மாநில தலைவர் ராஜசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு வழங்கினர். நிகழ்வில் மாநில துணைத் தலைவர் சொர்ணா சேதுராமன், மாநில பொருளாளர் ரூபி மனோகரன், மாநில செய்தி தொடர்பாளர் வேலுச்சாமி, அகில இந்திய செயலாளர் கிறிஸ்டோபர் திலக், பாராளுமன்ற பொறுப்பாளர் பெனட் அந்தோணிராஜ் மற்றும் மாநில, மாவட்ட, கோட்ட, வட்ட மற்றும் மூத்த காங்கிரஸ் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டிலிருந்து அரியலூரை சார்ந்த சிவச்சந்திரனும் தூத்துக்குடி கோவில்பட்டியை சார்ந்த சுப்பிரமணியமும் இந்த தியாக வேள்வியில் இறந்து விட்டார்கள். அவர்களுக்கு 1 லட்சம் 1 லட்சம் என்று இரண்டு குடும்பங்களுக்கும் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இங்கே ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களின் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சங்கத்தின் மூலமாக அதை அனுப்பியிருக்கிறார். அதை எங்களுடைய தலைவர் அண்ணன் திருநாவுக்கரசர், எங்களுடைய பொருளாளர் திரு ரூபி மனோகரன், துணை தலைவர் திரு சொர்ணா சேதுராமன், மாவட்ட தலைவர்கள் திரு ரெக்ஸ்.
கலாம் குரல் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் கீதா.